சூரிய சதகம் இருபதாவது ஸ்லோகம். அதனுடைய பொருள், சூரியனுடைய காலை ஒளி பரவும் போது ஏற்படும் மாற்றங்களை மயூர கவி அவர்கள் வர்ணிக்கிறார். காலை சூரியனுடைய உதய ஒளி பரவும் போது உலகில் உள்ள, அதாவது புவனத்தில் உள்ள அனைத்து இருளையும் நீக்குகிறார். அத்துடன் மலை உச்சியில் உள்ள பனியையும் உருகச் செய்கின்றார். அது மட்டும் இல்லாமல் சந்திரனை லயிக்கச் செய்கின்றார். அதாவது சூரியனுடைய காலம் தொடங்குகிறது, சந்திரன் ஆதிக்கம் செலுத்திய இரவின் காலம் முடிகிறது. அதனால் சந்திரன் சூரியனுடைய ஒளியில் லயமாகின்றார். இவை மட்டுமல்லாமல் சூரியனுடைய உதய காலம் என்பது யோகிகளுக்கு மிக உபயோகமாக இருக்கக்கூடிய காலமாகும். அதாவது யோகம், தியானம் போன்ற செயலில் ஈடுபடக்கூடிய ஞானிகள், சித்த புருஷர்கள், யோக புருஷர்களுக்கு மிக உபயோகமான காலம் சூரிய உதய காலம். எனவே அவர்கள் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்த கைகூப்பி அந்த சூரிய உதயத்தை வரவேற்கிறார்கள். இதை சொல்லிய மயூரகவி அடுத்த உடனேயே எவ்வளவு பெரிய முனிவர்கள் யோகிகள் கைகூப்பி வழிபடுகிறார்கள் என்று சொன்ன மயூரகவி அடுத்ததாக ஆம்பல் மலரை சொல்கின்றார். ஆம்பல் மலரின் மொட்டு கூட கைகூப்பி நிற்பது போல, சூரியனை வரவேற்க கைகூப்பி நிற்பது போல வர்ணிக்கின்றார். ஆக முனிவர்கள் என்ற ஒரு பெரிய இடத்தை தொட்ட மயூரகவி பூக்கள் என்ற ஒரு சாதாரண இடத்தில் கூட சூரியனை வரவேற்க காத்திருக்கிறார்கள் என்ற அந்த கவி நயம் இங்கே நமக்கு காண கிடைக்கிறது. இப்படி சிறப்பு பெற்ற சூரியனுடைய காலை ஒளி, அருண ஒளி, செவ்வொளி, செம்மை நிற ஒளி, அந்த செம்மை நிறமான ஒளி உங்களது விருப்பங்களை நிறைவேற்றட்டும், விரும்பியதற்கு அதிகமான பலனையும் அது நிறைவேற்றி தரட்டும்.